Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 65. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த ஆனந்த் அலைபேசி சத்தத்தில் அரை கண்ணை திறந்து அதை எடுத்து பார்க்க அதுவோ அழைப்பது ஆரா என்றது. அதில் பதறி எழுந்து அமர்ந்தவனுக்கு தூக்கம் எல்லாம் தூர போய் இருந்தது. இத்தனை நாட்களுக்கு பிறகான ஆராவின் அழைப்பு, அதுவும் இந்த நள்ளிரவில் என்றதும் அவனுள் ஒரு பய பந்து உருண்டது. அதில் வேகமாக எழுந்து அமர்ந்து அழைப்பை ஏற்றி இருந்தவன் ஹலோ தனு என்பதற்குள் மனம் பந்தய குதிரையின் வேகத்தில் தடதடத்தது. அந்த பக்கம் இருந்தவளுக்கும் ஆனந்தின் குரலை கேட்டவுடன் பேச்சே வரவில்லை. அவ்வளவு நேரம் தானும் உடைந்து போனால் நடக்க வேண்டியதை யார் பார்ப்பார் என்பது போல் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தவளுக்கு ஆனந்தின் குரலை கேட்ட நொடி அழுகை வெடித்து கொண்டு கிளம்பியது. எப்போதும் போல் அவனின் அருகாமையில் மட்டும் சிறு பிள்ளையாய் மாறி போக துடித்த மனதை வெகுவாக சிரமப்பட்டு தடுத்து நிறுத்தியவள் அதில் உண்டான திணறலோடு பேச முடியாமல் தடுமாறி தன் குரலை சரி செய்து கொண்டு விஸ்வா என்பதற்குள் 4 முறை தனு தனு என பதட்டத்தோடு அழைத்து விட்டான் ஆனந்த். அதை கண்டு கொண்டவளும் சட்டென தன்னை சுதாரித்து கொண்டு, விஸ்வா, இங்க அத்தைக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, உடனே கிளம்பி வர்றீங்களா என்றாள். அதுவரை ஆராவுக்கு என்ன பிரச்சனையோ என பதறிக் கொண்டிருந்தவனுக்கு அவளின் இந்த வார்த்தைகள் திகைப்பை கொடுத்த அதே நேரம் பயத்தையும் அதைவிட அதிகமாக கொடுத்தது. அம்மாவுக்கு என்னாச்சு தனு என்பதற்குள் ஆனந்த் வார்த்தைகள் வராமல் தடுமாற, ஹார்ட் அட்டாக் என்றாள் ஆரா. ஹார்ட் அட்டாக்கா என்று திகைத்தவன் முன்பு போல் ஏதோ சின்ன பிரச்சனையாக இருக்கும் என நினைத்திருக்க ஆரா சொன்ன பதிலே அவனுக்கு பயத்தை கொடுத்தது. தனு, அம்மாவுக்கு ஒன்னும் இல்லையே என கேட்டவனுக்கு சட்டென பதில் சொல்ல முடியாமல் மௌனமானவள், இல்ல விஸ்வா, நீங்க உடனே கிளம்பி வாங்க என்றாள். அவ்வளவு தூரத்தில் இருப்பவனை இப்படி ஒரு செய்தியை சொல்லி அதிர்வுக்குள்ளாக்க விரும்பாமல் ஆனந்த் இங்கு வந்து தெரிந்து கொள்ளட்டும் என நினைத்து பேசிக்கொண்டிருந்தாள் ஆரா. திடீர்னு என்னாச்சு தனு, நல்லாதானே இருந்தாங்க என்றவாறே அப்போதே எழுந்து கிளம்ப ஆயத்தமானான் ஆனந்த். தெரியல விஸ்வா, நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கிளம்பி வாங்க, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வைக்கிறேன் என்று அதற்கு மேல் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு அவனுடன் பேச முடியாமல் அழைப்பை துண்டிக்க நினைத்தவள், ரொம்ப டென்ஷன் ஆகாம பார்த்து பத்திரமா வாங்க என்றும் சேர்த்து சொல்லிவிட்டு அவன் பதில் கூட சொல்ல அவகாசம் கொடுக்காமல் அழைப்பை துண்டித்து இருந்தாள். அதுவரை ஆரா சொல்லி இருந்ததற்காக தன் கரம் கொண்டு வாயை மூடி அழும் சத்தம் கேட்கக்கூடாது என்பது போல் அமர்ந்திருந்த கஸ்தூரி அடுத்த நொடி கதறி அழவும் இப்போது ஆராவும் அவளுடன் சேர்ந்து கொண்டாள். அவளாலும் அதற்கு மேல் துக்கத்தை ஒளித்து வைக்க முடியவில்லை. என்னதான் தைரியமாக இருப்பது போல் காண்பித்து கொண்டாலும் சகுந்தலாவின் மறைவு ஆராவினுள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. மற்றொரு அன்னையாய் நின்று தன்னை எல்லா தருணங்களிலும் தாங்கியவராயிற்றே. அவரின் இழப்பை அவ்வளவு எளிதாக அவளால் எடுத்துக்கொள்ள முடியுமா? கோமதியே எதிர்த்து நின்ற பல நேரங்களில் உடன் நின்று ஆராவை ஆதரித்து தன் மகனையே அவளுக்காக எதிர்த்தவராயிற்றே. அவரின் இழப்பை அவ்வளவு எளிதாக அவளால் எடுத்துக்கொள்ள முடியுமா? கோமதியை எதிர்த்து நின்ற பல நேரங்களில் உடன் நின்று ஆராவை ஆதரித்து தன் மகனையே அவளுக்காக எதிர்த்தவராயிற்றே. ஆராவும் உடன் சேர்ந்து அழத் துவங்கியது கஸ்தூரிக்கு கட்டுப்படுத்த முடியாத துக்கத்தை உண்டாக்க இருவரும் அழுதவாறே வீடு வந்து சேர்ந்தனர். அதே நேரம் ஆனந்த் அங்கிருந்து கிளம்ப எல்லா வகையிலும் முயற்சிகளை மேற்கொண்டான். விடியற்காலை சகுந்தலாவின் உடலை முன் வரவேற்பறையில் கண்ணாடி பேழைக்குள் வைத்திருக்க அவருக்கு அருகிலேயே அழுதவாறு அமர்ந்திருந்தாள் கஸ்தூரி. அதே நேரம் இழுத்து உச்சியில் போட்ட கொண்டையும் கையில் செய்து முடிக்க வேண்டிய ஏற்பாடுகள் அடங்கிய காகிதமுமாக காலில் சக்கரம் கட்டியது போல் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தாள் ஆரா. அக்கம் பக்கத்தவர்கள் எல்லாம் வந்துவிட்டிருக்க விவரம் அறிந்து உடனே வர முயன்ற கோமதியை அவரின் உடல்நிலையை காரணமாக சொல்லி இப்போது வர வேண்டாம் என தடுத்து விட்டிருந்தாள் ஆரா. கோமதி இப்போது இங்கு வந்தால் காலை நீட்டியவாறே வெகு நேரம் அவரால் அமர முடியாது. அது அவரின் உடல்நிலையையும் பாதிக்கும். அதோடு பலர் வந்து செல்லும் இடத்தில் இப்படி அமர்ந்திருப்பது மரியாதையாக இருக்காது என யார் சொன்னாலும் கேட்காமல் தரையில் அமர முயல்வார் கோமதி. அது இன்னும் மோசமான விளைவுகளை உருவாக்கும். இதையெல்லாம் யோசித்தே அவரை மதியத்துக்கு மேல் இங்கு அழைத்து வரலாம் என்றெண்ணி இருந்தவள் மற்ற வேலைகளை கவனித்துக் கொண்டிருக்க குணா பதறிக்கொண்டு ஓடி வந்தான். அவன் பின்னாலேயே வெளிரி போன முகத்தோடு வந்த ரேகாவை ஒரு அழுத்தமான பார்வை பார்த்ததோடு திரும்பிக் கொண்டாள் ஆரா. சற்று நேரத்திற்கு முன்புதான் குணாவை அழைத்து விவரம் சொல்லி இருந்தாள் ஆரா. அவளும் வீட்டிற்கு வந்ததில் இருந்து குணாவுக்கு அழைக்க முயல்கிறாள். ஆனால் அது அணைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவே தொடர்ந்து வந்து கொண்டிருக்க அகல்யாவுக்கு அப்போதே அழைத்து ஆரா விஷயத்தை சொல்லி இருக்க அவளோ கதறிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பியிருந்தாள். ஆனால் இங்கு அருகில் இருக்கும் குணாவுக்குத்தான் தொடர்பே கிடைக்கவில்லை. அது அணைத்து வைக்கப்பட்டிருப்பதில் இருந்தே கஸ்தூரி மீண்டும் அழைத்து விடக்கூடாது என்றே ரேகா இப்படி செய்திருப்பது புரிய ஆராவும் விடாமல் இடைவெளி விட்டு விட்டு அழைத்து கொண்டே இருக்க அரை மணி நேரத்திற்கு முன்புதான் ரேகா அழைப்பை ஏற்றியிருந்தாள். ஆராவின் குரலை கேட்டதும், இப்போ என்ன காலையில வேற வேலை இல்லையா உங்களுக்கு என்றே எரிச்சலோடு கேட்டவளை கோபத்தோடு இடையிட்டவள், மிஸ்டர் குணா கிட்ட அவங்க அம்மா தவறிட்டாங்கன்னு உங்களால முடிஞ்சா இல்ல மனசு இருந்தா சொல்லிடுங்க என்றவள் அடுத்து ரேகா எதுவும் சொல்வதை கேட்க இணைப்பிலேயே இல்லை. ஆரா அழைப்பை துண்டித்த பிறகே அவள் சொல்லியதன் பொருள் புரிய தன் கையில் இருந்த அலைபேசியையே திடுக்கிட்டு போய் பார்த்தபடி இருந்தாள் ரேகா. அதே நேரம் குளித்து கடைக்கு தயாராக இருந்த குணா உள்ளே வந்து அலைபேசியையே பார்த்தவாறு நிற்பவளைக் கண்டு விவரம் கேட்க அவளுக்கு முதலில் அதை சொல்லக்கூட பயமாக இருந்தது. பின்பு குணா மீண்டும் கேட்கவும் ஆரா சொல்லியதாக அனைத்தையும் கூறியவள் அப்போதும் இரவு கஸ்தூரியிடமிருந்து வந்த அழைப்பை பற்றி சொல்லவில்லை. இதை சொன்னதற்கே அவன் அழுது கொண்டு பதட்டத்தோடு கிளம்புவதைக் கண்டவளுக்கு அதை சொல்ல தைரியம் வரவில்லை. இப்போதும் தயக்கத்தோடே ரேகா சகுந்தலாவிற்கு அருகில் செல்லவும் ஆரா எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். அதே நேரம் அகல்யாவும் வந்துவிட அவளை கேள்வியாக திரும்பி பார்த்த குணா அப்போதைக்கு எதுவும் கேட்கவில்லை. சில நிமிடங்களுக்கு பின் அகல்யா அழுது களைத்து சோர்வாக அமர்ந்திருப்பதைக் கண்டு அவளுக்கு ஆரா தண்ணீர் கொண்டு வந்து நீட்டவும் அதை வாங்கு குடித்து சற்று தள்ளி அமர்ந்திருந்த அகல்யாவை நெருங்கி, உனக்கு எப்போ விஷயம் தெரியும், இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட என்றான் குணா. நைட்டு 1 மணிக்கே ஆரா ஃபோன் செஞ்சிட்டா, அதான் உடனே காரை பிடிச்சி கிளம்பி வந்துட்டோம் என்றாள் அகல்யா. 1 மணிக்கே வா? அப்போ எப்போ இப்படியாச்சு எனும் போதே ஏனோ அனைவரும் தன்னை தள்ளி நிறுத்துவதாய் குணாவினுள் ஒரு எண்ணம். அதில் கஸ்தூரியின் பக்கம் திரும்பி, அம்மாவுக்கு என்ன ஆச்சு என்றான் குணா. அவளும் இரவு நடந்ததை மட்டும் குணாவிடம் சொல்ல, ஆனந்த் ஊரில் இல்லை என்று தெரிந்தவுடன் இரவிலாவது துணைக்கு வந்து தங்கி இருக்க வேண்டுமோ, தவறு செய்துவிட்டோமோ என்றெல்லாம் எண்ணி அவன் மனம் வருந்த துவங்கியது.
அதே நேரம் குணாவின் எண்ணம் செல்லும் போக்கை அறியாமல், ஆரா அண்ணி மட்டும் இன்னும் கொஞ்சம் முன்ன வந்திருந்தா இப்படியெல்லாம் ஆகியே இருக்காது. தப்பு செஞ்சிட்டேன், முன்னையே அவங்களுக்கு நான் கூப்பிட்டு இருக்கணும், தப்பு செஞ்சிட்டேன் என தலையில் அடித்து கொண்டு அழத் துவங்கினாள் கஸ்தூரி. அதில் கோபமாக அவளை திரும்பி பார்த்தவன், தூரமா இருக்க ஆராவை கூப்பிடணும்னு தெரிஞ்ச உனக்கு கொஞ்சம் தள்ளி இருக்க என்ன கூப்பிடணும்னு தோணல இல்ல? ஏன் கூப்பிடல? நான் எதுக்கும் வேலைக்கு ஆகாதவன்னு நீயும் நினைச்சிட்ட இல்ல என்றான் குணா. ஏன்னா இப்படியெல்லாம் பேசுற என்ற கஸ்தூரியை அப்போதும் துளியும் குறையாத கோபத்தோடு பார்த்தவன், வேற எப்படி பேச சொல்றமா? இப்போ கூட ஆராவை கொஞ்சம் முன்ன கூப்பிட்டு இருக்கணும்னு தானே சொன்ன, என்ன கூப்பிட்டு இருக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா? இதோ எங்கேயோ இருக்க அகல்யாவே விஷயம் தெரிஞ்சு வந்துட்டா. ஆனா எனக்கு இப்போதான் விஷயம் தெரியுது. அந்த அளவுக்கு உங்களுக்கெல்லாம் நான் வேண்டாதவனாகிட்டேனா என்றான் குணா. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைனா என்ற கஸ்தூரியை வேதனையோடு பார்த்தவன், உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அவங்க அம்மாதான். கொஞ்சம் முன்ன வந்தா காப்பாத்தி இருக்கலாம்னா நான் வந்து இருக்க மாட்டேனா? ஆரா அங்க இருந்து வர்ற ஆகும் நேரத்தை விட எனக்கு குறைவாதானே ஆகும். சொல்லு, ஏன் கூப்பிடல? இவனை கூப்பிட்டு என்ன பயன்னு நினைச்சிட்டியா என்றான் குணா. நிஜமாவே நான் அப்படியெல்லாம் நினைக்கலனா என கஸ்தூரி அழுகையோடு சொல்லவும், அவ அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் இல்லைன்னா என்றாள் அகல்யா. அப்போ ஏன் என்ன கூப்பிடலன்னு கேளு. இவ்வளவு நாள் பொறுப்பில்லாம தான் இருந்தேன், அதுக்காக இனியும் அப்படிதான் இருப்பேன்னு நினைச்சிட்டீங்களா? இப்போ எங்க அம்மா போயிட்டாங்களே, நான் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டாங்களே, இப்படி எதையுமே பார்க்காம போயிட்டாங்களே, என்ன கூப்பிட்டு இருந்தா நான் வந்து எங்க அம்மாவை போக விடாம காப்பாத்தி இருப்பேனே என்று அழுதவனை பார்க்கும் யாருக்கும் மனம் உருகத்தான் செய்யும். அவன் இவ்வளவு நாள் பொறுப்பில்லாமல் சுற்றி திரிந்த போதெல்லாம் வேதனையோடு அதை பார்த்திருந்தவருக்கு குணா திருந்தி வாழ்வதை பார்க்க கொடுத்து வைக்கவில்லையே என்றே தோன்றியது. அதே எண்ணம்தான் குணாவை உள்ளுக்குள் தவிக்க செய்ததில் மீண்டும் கஸ்தூரியிடம் திரும்பி, ஏம்மா என்ன கூப்பிடல? அம்மா இல்லைன்னு கூட எனக்கு இவ்வளவு லேட்டா தான் சொல்றீங்க. நான் தப்பு செஞ்சவன் தான், ஆனா இப்போ திருந்தி வாழ நினைக்கிறேம்மா. என்னை உங்ககிட்ட இருந்து தள்ளி வச்சிடாதீங்க என்றான் குணா. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அருகில் நின்றிருந்தாலும் ஆரா வாயே திறக்கவில்லை. ஆனால் அகல்யாவால் அப்படி இருக்க முடியவில்லை. நீ ஏண்டி அண்ணாவுக்கு கூப்பிடல என்றாள் ஆதங்கமான குரலில். ஒருவேளை குணா முன்பே வந்திருந்தால் சகுந்தலாவை காப்பாற்றி இருக்க முடியுமோ எனும் ஆதங்கமே அதில் இருந்தது. அதிலேயே நிமிர்ந்து ரேகாவை பார்த்த கஸ்தூரி வேறு எதுவும் சொல்லாமல் பார்வையை தழைத்து கொள்ள சட்டென அந்த பார்வையை கணித்து இருந்தான் குணா.
கஸ்தூரி, இங்க பாரு, என்ன பாரு என ஒரு அதட்டல் போட்டு அவளை நிமிர்ந்து தன்னை பார்க்க செய்தவன், எனக்கு நீ ஃபோன் செஞ்சியா என்றான். அதில் அவளின் தலை ஆம் என அசைய, அப்புறம் என்னாச்சு என்றான் பதட்டமாக எழுந்து நின்று குணா. இதையெல்லாம் சற்று தள்ளி முகமெங்கும் பதட்டத்தோடு வியர்த்து வடிய ஒரு படபடப்போடு பார்த்திருந்தாள் ரேகா. குணாவின் கேள்விக்கு கஸ்தூரியிடம் இருந்து பதில் வராமல் போகவும், போனை யார் எடுத்தா கஸ்தூரி என்று அதட்டலோடு வந்தது குணாவிடம் இருந்து கேள்வி. இதற்கு மேலும் மறைக்க விரும்பாமல் இரவு நடந்தது துவங்கி காலை வரை அழைக்க முயன்றது வரை அனைத்தையும் கஸ்தூரி சொல்லி முடித்தாள். நிஜமாவே நீ வந்திருந்தா காப்பாத்தி இருக்கலாம்னா, ஆனா ஆனா என அழுதவளை ஆரா ஒரு பக்கமும் அகல்யா ஒரு பக்கமும் அணைத்து தேற்ற முயல வேகமாக ரேகாவை நெருங்கி இருந்த குணா விட்ட ஒரு அறையில் அவள் சற்று தள்ளி போய் சுருண்டு கீழே விழுந்தாள். இதை ரேகா துளியும் எதிர்பார்க்கவில்லை. கோபத்தோடு குணா தன்னை நோக்கி வருவதைக் கண்டபோதும் ஆத்திரத்தோடு திட்டுவான் சண்டையிடுவான் என்றே நினைத்திருந்தவள் குணாவின் இந்த அதிரடியில் இத்தனை பேர் முன்னிலையில் அடித்ததில் கன்னத்தை பிடித்தபடி அப்படியே பார்த்திருந்தாள். அவளுக்கு எழுந்திருக்க கூட தோன்றவில்லை. சொல்லுடி, ஏன் இப்படி செஞ்ச என மீண்டும் குணா அடிக்க பாயவும் அவன் முன் வந்து நின்று குணாவை தடுத்திருந்தாள் ஆரா. என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? அவங்க செஞ்சது தப்புதான், அதுக்காக இப்படியா என்றவளை, அப்போ அப்படியே விட்டுட சொல்றீங்களா என்றான் குணா. அதெல்லாம் உங்க விருப்பம், ஆனா இங்க இப்போ இது சரியில்லை, எதுக்கும் அடித்தடி தீர்வாகாது என்றவள் அங்கிருந்து நகர்ந்து செல்ல அவளையே பார்த்தபடி நின்றிருந்த குணா அங்கிருந்து நகர முயலவும், நான் வேணும்னு எதுவும் செய்யலைங்க என்றாள் ரேகா. பொய் சொல்லாதடி, தெரியாம செய்ய நீ என்ன குழந்தையா என்று எரிச்சலில் குணா கத்தவும், நிஜமாவே அவங்க மேல இருக்க கோபத்துல தான் அப்படி பேசினேன், ஆனா இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைங்க என்றவளை முறைத்தவன், வேற என்ன நினைச்ச என்றான். வழக்கம் போல ஏதோ உடம்பு சரியில்லை போலன்னு தான் நினைச்சேன் என்றவளை குணா பதிலின்றி முறைக்க அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தெரியாம ஏதோ கோபத்துல அப்படி பேசிட்டேன் என்று தேம்பியவளை எரிச்சலோடு பார்த்தவன், அப்படி என்னடி உனக்கு கோபம், இந்த வீட்டை விட்டு உன்னை அனுப்பிட்டாங்கன்னு தானே எனவும், நமக்கு எதுவும் தராம ஏமாத்திட்டாங்க என்றாள் ரேகா. என்ன தரணும் இல்ல என்ன தரணும்னு கேட்கிறேன். எங்க அப்பா விட்டுட்டு போகும்போதே கடை பெருசா லாபத்துல இல்ல, அதை நான் மேலும் நஷ்டமாக்கி வச்சேன். தரணும்னா அந்த நஷ்டத்துல தான் நமக்கு பங்கு தரணும். அதையும் மீறி இத்தனை வருஷமா உட்கார வச்சு உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் எல்லாம் செஞ்சு இருக்காங்க. அதுக்கு நியாயமா நீ நன்றி தான் சொல்லணும். இதுல பங்கு கொடுக்கலையாம். ஏன் உன் வீட்டுல இருந்து வரும்போது மூட்டை கட்டி நீ எடுத்துட்டு வந்தத வாங்கி வச்சுக்கிட்டு உன்னை ஏமாத்திட்டாங்களா என்றான் குணா. அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் ரேகா தலை குனிந்து இருக்க, ஆரம்பத்துல நீ பேசும்போதே உன்னை நாலு வச்சு இருக்கணும். அப்படி செஞ்சு இருந்தா இன்னைக்கு இப்படி செய்ய உனக்கு தைரியம் வந்திருக்காது. ஏமாத்திட்டாங்கன்னு புலம்புறியே, என்னைக்காவது இத்தனை வருஷத்துல என்னை இப்படி தெளிவா பார்த்திருக்கியா? உன் வாழ்க்கைய உனக்கு மீட்டு கொடுத்துருக்காங்கடி. அதை புரிஞ்சுக்க தெரியாம யார் மேல கோபத்தை காண்பிக்கிற? காலம் முழுக்க உன்னை இப்படியே அடுத்தவங்க கிட்ட கையேந்தி வாழ வைக்கிறது தான் உனக்கு வேணுமா? இல்ல கால் காசானாலும் உன் சொந்த காசை யாரையும் ஏமாத்தாம யார் கையையும் எதிர்பார்க்காம உன் விருப்பப்படி வாழற வாழ்க்கை வேணுமா? இது புரியலையா உனக்கு என்றான் வெறுப்போடு குணா. அவன் சொல்லும் கோணத்தில் இப்போதே யோசித்தவளுக்கு தன் பக்க தவறும் புரிய கோபத்தில் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்துவிட்டோம் என்று உணர்ந்தவள், நிஜமாவே நான் இப்படியெல்லாம் ஆகும்னு நினைக்கலைங்க. வழக்கம் போல ஏதோன்னு தான் நினைச்சேன், அதான் கோபத்துல என்று குணாவுக்கு புரிய வைக்க எண்ணி பேசிக் கொண்டிருந்தவளை இடையில் நிறுத்தியவன், என்னடி கோபம், பெரிய கோபம். அதோ அந்த பொண்ணுக்கும் கூட தான் கோபம் இருக்கு, அதுவும் உன்னை விட அதிகமாவே இருக்கு. ஆனாலும் இந்த வீட்டுல யாருக்கும் ஒண்ணுன்னா முன்னாடி அந்த பொண்ணு தாண்டி ஒவ்வொரு முறையும் நிக்குது. நான் கோபத்துல இருக்கேன், நீங்க எப்படியாவது போங்கன்னு என்னைக்காவது சொல்லி இருக்கா அந்த பொண்ணு? ஆறாவை எல்லோரும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறதா எவ்வளவு பொறாமப்பட்டிருப்ப. அது போல என்னைக்காவது ஒரு நாள் இது என் குடும்பம்னு நினைச்சு பொறுப்பை எடுத்து செஞ்சிருப்பியா? அப்புறம் எப்படி அவளுக்கு கிடைக்கிற மரியாதை உனக்கு கிடைக்கும்? இதோ இப்ப கூட ஏதோ விருந்தாளி போல எனக்கு என்னன்னு ஒதுங்கி நிக்கிற. ஆனா ஆரா வெளி வேலைகளையும் பார்த்துட்டு வீட்டு ஆளா எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு என் தம்பி இங்க இல்லாத குறையே தெரியாம எல்லாம் செய்யறா இல்ல? அந்த பொண்ணை மதிப்பாங்களா இல்ல உன்னையா? நாம நடந்துக்கிற முறையில தான் நமக்கான மரியாதையும் இருக்கு. இதோ இப்போ கூட உன்னை நான் அடிச்சது தப்புன்னு வந்து என்கிட்ட சொல்லிட்டு போறா. அத அந்த பொண்ணு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. அதுதான் அந்த பொண்ணோட நல்ல மனசு. இதுவே நீயா இருந்தா அந்த பொண்ணு அடி வாங்குறத ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்ப. இதுதான் உனக்கும் அந்த பொண்ணுக்கும் கிடைக்கிற மரியாதைக்கும் இருக்க வித்தியாசம் என்று விட்டு சென்றான் குணா. அவன் சொல்லி சென்ற வார்த்தைகளில் இருந்த பொருள் புரிய அங்கேயே அழுது கொண்டு அமர்ந்து விட்டாள் ரேகா. அதே நேரம், ஐயோ சம்மந்தியம்மா, இப்படி அநியாயமா இவ்வளவு சீக்கிரம் போயிட்டீங்களே என்று அழுது கொண்டு அங்கு ஓடி வந்தார் சுந்தரி. அவரோடு கல்பனாவும் வர, அங்கேயே நில்லுங்க என்றிருந்தான் அவர்களை வெளி வாயிலுக்கு அருகில் நிற்க வைத்து குணா. அதில் என்னவென்பது போல் குணாவை இருவரும் பார்க்க, எங்க வந்தீங்க என்றான் அடுத்ததாக குணா. என்ன மாப்பிள்ள இப்படி கேக்குறீங்க என முந்தானையை வாயில் வைத்துக்கொண்டு சுந்தரி போலியாக அழத் துவங்கவும், இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு இப்படியாக முக்கிய காரணமே நீங்க தான். இப்போ இப்படி வந்து நடிச்சு என்ன நிரூபிக்க பாக்குறீங்க என்றான் குணா. என்ன, எங்க அம்மா தான் காரணமா? இதெல்லாம் அநியாயம். அவங்க நேரம் வந்து போய் சேர்ந்தா அதுக்கு எங்கம்மா என்ன செய்வாங்க என கல்பனா சண்டைக்கு நிற்க, அப்படியா, அப்போ உங்க அம்மா நேத்து இங்க வந்து பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசி எங்க அம்மா மனச நோகடிச்சிட்டு போன அதிர்ச்சியில தான் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்து இருக்கு. அதுக்கு என்ன சொல்ல போற என்றான் தெளிவாக குணா. இதை கேட்ட சுந்தரி, ஐயோ, யாரோ உங்ககிட்ட அநியாயமா பொய் சொல்லி இருக்காங்க மாப்பிள்ள, நான் அப்படியெல்லாம் எதுவுமே பேசல, உங்க தங்கச்சி சொல்றத நம்பாதீங்க என்றார். நான் கஸ்தூரி தான் சொன்னான்னு சொல்லவே இல்லையே, நீங்களே மாட்டிக்கிட்டீங்க. எனக்கு சொன்னது இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறவங்க என அந்த பக்கமாக அமர்ந்திருந்தவரை குணா கையை காண்பிக்க பதில் சொல்ல முடியாமல் திகைத்து விழித்தார் சுந்தரி. இந்த செய்தி கல்பனாவுக்கு மட்டும் இல்லை, ரேகாவுக்குமே புதிது. அதில் இருவரும் சுந்தரியை கேள்வியாக பார்க்க, அவங்க பொய் சொல்றாங்கடி என்றார் சமாளிப்பாக சுந்தரி. எனக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேச விருப்பம் இல்லை. நீங்க இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. இனி உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லை. எல்லாம் இங்கேயே இப்போவே முடிஞ்சது என்று குணா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஆ, அதேபடி எங்க அக்காவை அதை சொல்ல சொல்லுங்க என்றாள் சற்று முன் இங்கு நடந்த எதையும் அறியாத கல்பனா. அதில் ரேகாவின் பக்கம் திரும்பி, நீ தான் சொல்லணுமா, சொல்லிடு. அப்படி சொல்ல முடியலனா அப்படியே அவங்க கூட போயிடு. நீ செஞ்ச தப்புக்கே உன்னையும் அவங்க கூட அனுப்பணும். ஆனா என் பசங்களுக்காக பாக்குறேன். ஆனா நீ அவங்க தான் முக்கியம்னு நினைச்சா வேற எதையும் யோசிக்க மாட்டேன், அப்படியே போயிரு என்று விட்டு நகர்ந்தான் குணா. இத்தனை வருடங்களாக எதையும் கண்டு கொள்ளாத, எதிலும் தலையிடாத குணாவையே பார்த்து பழகி இருந்தவர்களுக்கு குணாவின் இந்த அதிரடி பேச்சும் செயலும் வியப்பாக இருக்க, என்னடி பேச விட்டுட்டு வேடிக்கை பாக்குற, இப்பவே உன் கைக்குள்ள பிடிச்சு வச்சுக்கோ, இல்ல அவ்வளவுதான் என்றார் சுந்தரி. மா, எனக்கு என் பிள்ளைங்களும் என் வாழ்க்கையும் தான் முக்கியம், இனி இங்க வராதீங்க என்று விட்டு அவர்கள் பேசுவதை கூட நின்று கேட்காமல் உள்ளே சென்று விட்டாள் ரேகா. கிடைத்த விமானத்தில் ஏறி அங்கிருந்து கார் வைத்து கொண்டு வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்த ஆனந்துக்கு அவன் வீடு இருந்த வீதி முனைக்கு வரும்போதே அந்த வித்தியாசம் நன்கு தெரிந்தது. அவர்கள் வீட்டின் முன் குழுமியிருந்த ஆட்களையும் பந்தலிடப்பட்டு இருந்த தோற்றத்தையும் கண்டு விழிகள் நிலை குத்த தன் வீட்டின் முகப்பையே ஆனந்த் பார்த்து கொண்டிருக்கும் போதே கார் வீட்டு வாயிலில் வந்து நின்றிருக்க ஓரளவு ஆராவின் பேச்சிலும் அவளின் அழுகையை அடக்கிய குரலில் கணித்து விட்டிருந்த விஷயம்தான் என்றாலும் அப்படி இருந்து விடக்கூடாதே என்ற தவிப்பும் பிரார்த்தனையும் ஆனந்தின் மனமெங்கும் நிறைந்து இருந்தது.
அது பொய்யாய் போனதைக் கண்டு அசைய மறந்து அமர்ந்திருந்தவனுக்கு காரில் இருந்து இறங்கக்கூட கால்கள் வரவில்லை. அதற்குள் ஆனந்த் வந்துவிட்டதை கவனித்திருந்த உறவுகள் காரை நெருங்கி இருக்க நடை தடுமாற இறங்கியவனுக்கு உள்ளே செல்லும் தைரியம் மட்டும் வரவே இல்லை. சகுந்தலாவை அப்படியே பார்க்க முடியும் என தோன்றாமல் போகவும் அங்கேயே வெளியில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டவன் தன் தலையை இரு கரங்களால் தாங்கியவாறு குனிந்து கொள்ள ஒவ்வொருவராய் வந்து சமாதானம் செய்தனர் அவனை. அதே நேரம் மற்ற ஏற்பாடுகளை கவனிக்க வெளியில் சென்றுவிட்டு வீடு திரும்பிய குணா ஆனந்தை கண்டதும் வேகமாக நெருங்கி பேச முயல ஆனந்திடம் இருந்தோ ஒரு அசைவும் இல்லை. இவ்வளவு நேரம் யார் பேசியதற்கும் ஆனந்திடம் இருந்து எந்த ஒரு எதிர்வினையும் துளியும் இல்லை. அவ்வளவு ஏன், யாரையும் அவன் நிமிர்ந்தும் கூட பார்க்கவில்லை. இப்படிதான் குணா வந்ததுல இருந்து உட்கார்ந்து இருக்கான். உள்ள போய் உங்க அம்மாவை கூட பார்க்கல. அவனுக்கும் அதிர்ச்சியாதான் இருக்கும், பேசி கூட்டிட்டு வா என்றார் ஒரு வயதானவர். ஏய் ஆனந்த், என்னடா இது? எல்லாருக்குமே அதிர்ச்சியாதான் இருக்கு. யாருமே இதை எதிர்பார்க்கலதான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நீயே இப்படி உட்காந்துட்டா நாங்க என்ன ஆவோம்? வா உள்ள போகலாம் என்றான் தம்பியின் தோளில் கை போட்டு ஆதரவாக. அப்போதும் ஆனந்திடம் கொஞ்சமும் அசைவே இல்லை. அதே நேரம் உள்ளே வந்திருந்தவர்களுக்கு காஃபி வரவழைத்து கொடுத்து கொண்டிருந்த ஆராவுக்கு ஆனந்த் வந்த விஷயம் சொல்லப்பட வேகமாக அங்கு ஓடி வந்து நின்றாள் ஆரா. குணா விழியாலேயே ஆனந்தை பார்த்துக்கொள் என்று விட்டு அவர்களுக்கு தனிமை கொடுத்து விட்டு விலகி செல்ல, விஸ்வா என அவன் தோளில் கையை வைத்தாள் ஆரா. அதில் விழிகளை உயர்த்தி ஆராவை ஆனந்த் பார்க்கவும், உள்ள வாங்க என்றாள் ஆரா. அதற்கு மறுப்பாக தலையசைத்தவன், எனக்கு அதுக்கு தைரியம் இல்லதனோ, வேண்டாம் என்றான் குரல் கரகரக்க ஆனந்த். என்ன விஸ்வா இது என ஆறுதல் சொல்ல முயன்றவளை தவிப்போடு பார்த்தவன், எனக்கு என்னால முடியல என கோர்வையாக பேச வராமல் தடுமாற, விஸ்வா என்றாள் அவன் கைகளை பற்றி கொண்டு ஆரா. நான் அவங்கள தனியா விட்டு போயிருக்க கூடாது இல்லதனோ, எனக்கு இப்படி ஆகும்னு தெரியாதே. அட்லீஸ்ட் உன் வீட்லையாவது விட்டு போய் இருந்திருக்கலாம் இல்ல? தப்பு செஞ்சிட்டேன். அவங்களுக்கு தேவையான நேரத்துல நான் கூட இல்லாம போனேனே. இப்போ எப்படி போய் அவங்க முகத்தை பார்ப்பேன்? அவங்கள பார்க்குற தைரியம் எனக்கு இல்ல தனு என்றவனின் கண்கள் கலங்கியது. அதை அவன் வெகுவாக முயன்று கட்டுப்படுத்துவது புரிய, விஸ்வா ப்ளீஸ், என்ன இதெல்லாம்? நீங்களே இப்படி இருந்தா எப்படி? நடந்த எதுக்கும் யாரும் பொறுப்பாக முடியாது. நடக்கணும்னு இருந்தா யார் இருந்தாலும் இல்லைனாலும் நடந்தே தீரும். தேவையில்லாம யோசிச்சு குழப்பிக்காம வாங்க என அவனை கைப்பிடித்து எழுப்பினாள் ஆரா.
அதற்குள் கஸ்தூரியும் கீதாவும் அங்கு ஆனந்த் வந்ததை அறிந்து வந்துவிட்டிருக்க தன்னை அணைத்து கொண்டு அழுதவர்களை வார்த்தைகள் இல்லாமல் முதுகை தட்டி கொடுத்தபடியே தேற்ற முயன்றான் ஆனந்த். இவ்வளவு நேரம் தன்னிடம் ஆறுதல் தேடியவன் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதை ஆரா பார்த்தபடி நிற்க, சரி உள்ள போங்க, ஆனந்த் வருவான் என்று அவர்களை உள்ளே அனுப்பினான் குணா. அதில் ஆழ மூச்செடுத்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன் ஆராவை தவிப்போடு பார்க்கவும் அவன் கைகளை இறுக பற்றி கொண்டவள் விழியாலேயும் தைரியம் அளிக்க மெல்ல உள்ளே சென்றான் ஆனந்த்.